இங்க
ஓ.
ஆசைக்கும் பேராசைக்கும் என்னங்க வித்தியாசம்?
ஆசைக்கும் பேராசைக்கும் என்ன வித்தியாசம்? உன்னை நான் கல்யாணம் கட்டணும்னு நினைச்சேன் பேர், அது ஆசை. ஆனா உன்னையே கல்யாணம் கட்டிட்டு சந்தோஷமா நீண்ட காலம் இருக்கணும்னு நினைச்சேன் பேர், அது பேராசை.
ஏங்க, கம்ப்ளீட்டுக்கும் ஃபினிஷுக்கும் என்னங்க வித்தியாசம்?
உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நான் உன்னோட வாழ்க்கைக்குள்ள வந்தேன், உன்னோட வாழ்க்கை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நீ என்னோட வாழ்க்கைக்குள்ள வந்த, என்னோட வாழ்க்கை ஃபினிஷ் ஆயிடுச்சு.
அக்கா, ரெண்டு முட்டை வேணும், என்ன விலை?
30 ரூபாப்பா.
30 ரூபாயா? கொஞ்சம் பார்த்து சொல்லி கொடுங்க.
இரண்டு நாட்டுக்கோழி முட்டை 30 ரூபா. இந்தாப்பா.
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
நான் ரெண்டு பேரை ஏற்கனவே வச்சிருந்தேன்.
ரெண்டு பேரையா? சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம். வாடகை கொடுக்கறதுக்கு வக்கு இல்ல, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க மாட்டோம். வாடகை.